இப்படியே நார்மலா போனா எப்படி? யூடியூபர் சாந்தா வீடு கொஞ்சமாச்சும் இப்படி போவோம். பார்த்தோன்னே அவங்களுக்கும் நம்ம மேல ஒரு மதிப்பு வரணும்ல. மேடம், மேடம்,
யாரு?
சாந்தா வீடு,
ஆமா, இந்த வீடுதே.
யூடியூபர் சாந்தா வீடு.
அட இந்த வீடு தாங்க.
மேடத்தை பார்க்க முடியுமா?
ஆமா, உங்க முன்னாடி தானே நிக்கிறாங்க. ஏங்க ஏங்க இங்க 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 நான் தாங்க.
என்ன வீடியோல அப்படி பல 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 பலன்னு இருப்பாங்க, நேர்ல. வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம். மழை மேகம் மூட்டோட்டமா இருக்கா, அதனால நான் கொஞ்சம் கலர் கம்மியா தெரியுறேன்.
ஓ அப்படியா? நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். சரி, நான் ஒரு கார்பரேட் ஏஜென்சில இருந்து வர்றேங்க.
ஐயோ, நாங்க காப்பிரைட் போடுற அளவுக்கு எல்லாம் ஒண்ணுமே பண்ணலங்க. எல்லாமே முறைப்படி அந்த ரூல்ஸுக்குள்ள இருக்கிற மாதிரிதான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அப்படி இல்ல, ஒரு கார்பரேட் ஏஜென்சில இருந்து வர்றோம்.
ஓ, அப்படி சொன்னீங்களா? இங்கிலீஷ் கொஞ்சம் வீக்குன்னு காத்து கொடுத்துருவேன் போல. சரி சரி வாங்க, அங்கேயே நிக்க வச்சு பேசிட்டேனே, உள்ள வாங்க உட்காருங்க. நான் இந்த இப்ப வர்றேன், உட்காருங்க. சொல்லிக்காம கொல்லிக்காம திடு துப்புடு இப்படி ஆள் வந்தா என்ன பண்றது? ஐயோ, ஏற்கனவே ஒரு வண்டி அடிச்சிருப்போம் போல. ஒட்டுதா பாரு. பவுடரு பவுடர் எல்லாம் இருக்கு. திட்டு துப்புன்னு இப்படி சொல்லிக்காம கொல்லிக்காம வந்துட்டாருன்னா முன்னாடியே ஒரு பர்மிஷன் வாங்குறது இல்ல. இதுக்குதே நமக்கு நம்ம கேராப்ல ஒரு பிஏ வச்சுக்கணுங்கிறது. பிஏவா பிஏவா ஏதோ ஒரு ஆளை வச்சுக்கணுங்கிறது. ஒரு ஆளை வச்சுக்கிட்டதுக்கே கேரளா வரைக்கும் வந்திருக்கோம். வாங்க வாங்க வந்து உட்காருங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், உட்காருங்க.
சரி, நீங்க உட்காருங்க மேடம்.
இல்ல இல்ல நான் பரவாயில்ல உட்காந்துக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும்? டீ வேணுமா, காப்பி வேணுமா, குரு வேணுமா, தண்ணி வேணுமா?
ஐயோ ஒண்ணும் வேண்டாம். இந்த தெருவுக்குள்ள வரும்போது ஒரு டீ கடை இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த டீ கடையில குடிச்சிட்டு தான் உள்ள வந்தேன் நானு. ஆமா ஆமா ஆமா.
அப்படியாங்க. நம்ம வீட்டுக்கு நிறைய உறவுகள் வருவாங்க.
ஆ
அவங்கள நம்பி அவங்க டீ கடை போட்டாங்க.
அப்படியா?
என்ன செய்ய, வியாபாரம் ஓடலைன்னு அவன் என்கிட்ட காசு கேட்கிறேன். வந்தவங்களாவது டீயை குடிச்சு முதலாக்கணும்னு கொடுக்க வச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன மேடம்?
ஒண்ணும் இல்லைங்க.
சரி சரி சரியா மேடம். நேர்ல பாக்கிறதுக்கும் வீடியோக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
நிறைய பேர் அப்படியே சொல்றாங்க.
ஆ ஏன்னா நேர்ல பார்க்க கொஞ்சம் டம்மியா இருக்கீங்க, ஆனா வீடியோல ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
இப்பெல்லாம் டெவலப்மெண்ட் கூடிடுச்சுலங்க. ஒவ்வொரு மொபைலுக்கும் ஒவ்வொரு ரேஞ்சில தெரியும். காசை பொறுத்து மொபைல்ல கூட.
அப்படியோ? சரி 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 சரி.
கேமராவில எடுத்தா இன்னும் சூப்பரா தெரியும் நம்புறேன்.
ஆ
இன்னும் எடுத்து வெளியில வரல, வந்தாதான் தெரியும். சரி வணக்கம்.
சரி, வணக்கம். நம்ம இன்டர்வியூ எடுக்கிறோம்.
ஆஹ்
அப்படி இல்ல மேடம், நான் வந்து ஒரு பிரைவேட் கார்பரேட் ஏஜென்சியா இருக்கிறேன் நானு.
ஆமா, அதத்தான் சொல்லிட்டீங்களே அப்பதே.
ஆமா, நான் ஏஜென்சி வச்சு நடத்தலங்க, எங்க முதலாளி வச்சு நடத்துறாரு. அவர் என்ன இந்த மாதிரி யூடியூபர்ஸ் வீட்டுக்கு எல்லாம் போயிட்டு அவங்கள விளம்பரப்படுத்தி கொடுக்கறதுக்காக புக் பண்ணிட்டு வர சொல்லி சொல்லுவாரு.
ஐயா வேண்டாங்க, நாங்க ஆல்ரெடி விளம்பரமாத்தே இருக்கிறோம். எங்களை முக்குல பேசுறாங்க, முனி தெருவுல பேசுறாங்க, எதிர்த்த தெருவுலையும் பேசுறாங்க, எதிர்த்த வீட்டுக்காரனும் பேசுறேன். அந்த அளவுக்கு ஃபேமஸாத்தே இருக்கோம், விடுங்க.
ஒருத்தருமே இங்க வந்து பாத்துருக்க மாட்டாங்களே நேர்ல.
இல்ல எல்லாருமே ரோட்ல வச்சு பாத்துறாங்களே, அப்புறம் எதுக்கு வீட்டுக்கு வரணும்?
அதான்.
ரோட்ல பாத்துட்டே போதும்னு ஆயிருது. வீட்டுக்கு வேற வந்து எதுக்கு அவங்க பெட்ரோல் செலவு செலவு பண்ணிக்கிட்டு.
ஆமா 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 ஆமா.
சரி நீங்க மேட்ருக்கு வாங்க.
சரி, ஓகே ஓகே. நாங்க ஏஜென்சில வந்து எங்க கிட்ட டைஅப்ல இருக்கிற நிறைய நிறைய ஷோரூம் ஷாப்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது எங்க கிட்ட டைஅப்ல. அது
இங்கேயே சோப்பு சாக்ஸ் எல்லாம் இருக்குங்க.
ஐயோ சாமி.
சோப்பு சாக்ஸ் இல்ல மேடம், நாங்க வந்து நிறைய எங்க கூட டைஅப்ல இருக்கிற நிறைய பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லா ஷோரூமும் எங்க கூட டைஅப்ல இருக்காங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஓ, ஸ்டோர் ரூம்.
ஸ்டோர் ரூம் இல்ல மேடம், ஷோரூம்.
Store room. ஏங்க நீங்க எதை பேசினாலும் கொஞ்சம் தமிழ்ல பேசுனீங்கன்னா கொஞ்சம் நல்லது. ஏன்னா என் அளவுக்கு உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அப்புறம் நான் பேசுறேன்.
ஏங்க ஏகப்பட்ட கடையெல்லாம் எங்க கூட டைஅப்ல இருக்கிறாங்க.
அப்படியா?
ஆஹ் அவங்களுக்கு ஒரு விளம்பரம் பண்ணி கொடுக்கணும்னா நாங்க பார்த்து ஏதாச்சும் ஒரு நல்ல யூடியூபரை கூப்பிட்டு கொடுத்து விளம்பரம் பண்ணி கொடுக்கங்கன்னு உங்களுக்கு ஒரு காசை கொடுத்து அவங்க கிட்ட நாங்க விடுவோம்.
விளம்பரத்துக்கு வந்திருக்கீங்களா? மாடல் ட்ரெஸ் எல்லாம் நான் போடுறது இல்லைங்க. ஒன்லி சுடிதாரு சாரி மட்டும் தான் கட்டிக்கிறது. அந்த மாதிரி விளம்பரம்னா மட்டும் சொல்லுங்க.
மேடம் நீங்க முதல்ல உட்காருங்க.
அந்த உட்கார்றேன்.
ம். அப்புறம் ஒரு சோப்பு விளம்பரத்துக்காக நாங்க உங்கள்கிட்ட புக் பண்ண வந்திருக்கிறேன்.
எங்க எங்க வீட்டுல நாலு பேர் இருக்கோம். நாலு பேர் வேற வேற சோப்பு கொடுக்குறோம். நீங்க ஒரு சோப்பு கொடுத்தா நான் எப்படி விளம்பரம் பண்ண போகுது? நாலு சோப்பு கொடுத்தாதான் நாலு பேரும் போட்டு காமிக்க முடியும்.
நீங்க குளிக்கிறதுக்கு நாங்க சோப்பு தரலங்க, நீங்க விளம்பரம் பண்றதுக்கு ஒரு சோப்பு கம்பெனில இருந்து கேட்டிருக்கிறாங்க.
ஆஹ் அப்படியா?
ம் ம்.
நான் இயற்கையாவே கொஞ்சம் கலரு, அந்த சோப்பை போட்டு ஒன்னும் டிஃபரெண்ட் தெரியாது. வேணா ஒரு சோப்பு எக்ஸ்ட்ரா கொடுங்க, என் மயனுக்கு போட்டு காமிக்கிறேன். வந்து பளிச்சுன்னு வருவேன். வேணும்னா விடுங்க, உங்க பேர் நிலைக்கணும்னா நீங்க ரெண்டு சோப்பு எக்ஸ்ட்ரா அனுப்புங்க, தப்பு கிடையாது. ஆமா, எத்தனை நிமிஷம் விளம்பரம்?
என்னங்க நீங்க ரீல்ஸ் பண்ணுவீங்கல்ல,
ஆமா பண்ணுவனே. ஏலேலங்கிலியே என்னோட மயிலே பொன்னே என் மதியே போனா நல்லா இருக்காங்க.
சூப்பரா இருக்குது.
இப்படித்தான் பண்ணுவேன்.
ரைட். அந்த மாதிரி ரீல்ஸ்ல ஒன்றரை நிமிஷம் ரீல்ஸ் பண்ணுவீங்கல்ல, அந்த மாதிரி ஒன்றரை நிமிஷத்துல நீங்க ஒரு விளம்பரம் பண்ணி கொடுத்துடணும்.
ஓ அவ்வளவுதானே? ஆமா ஆமா.
ம் ம். சார் எங்க? சார்கிட்ட பேசினா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல சார் வெளியில போயிட்டாருங்க. அவர் ஆறு மணி ஆனா வீட்டை விட்டு போயிருவாரு, எட்டரைக்குதே வருவாரு.
ஓ
அது வரைக்கும் எங்க கடையில நிறைய எடுத்து வைக்க வேண்டியது இருக்கு.
அப்படியோ?
இவரை நம்பியே காத்துக்கிட்டு இருப்பாங்க.
கடன் நிறைய வச்சிருக்காரோ?
ஐயோ இல்லங்க, ஊமையா வச்சிருக்க கடையை இவர் போய் எடுத்து வைப்பாரு.
ஆஹ் நேத்தி கடன் போல இருக்கு.
நேத்தி கடை இல்லைங்க, அதுல ஒரு சந்தோஷம் அவருக்கு.
ம்.
அதனால எடுத்து வச்சுட்டு வரட்டும்னு விட்டுறது.
அடுத்தவங்களுக்கு உதவியா இருக்கிறது ஒரு நல்ல குணம் தானே.
ஆமா, அப்படியே இருக்கேன். மனுஷன் இங்க இருக்க செம்பை எடுத்து வைக்க மாட்டேங்கிறேன். ஐயோ, உங்களை வச்சுக்கிட்டு அவேன்னு சொல்லிட்டு சிவ சிவா நாங்க செல்லமா அவர் பேசிக்கிறது. தள்ளி இல்லைங்க, தொட்டுக்கிட்டு பேசிட போறேன்.
அப்ப சோப்பு விளம்பரத்துக்கு எழுதிடுவா மேடம்?
எழுதவா?
ம்.
எழுதுறதுக்கு முன்னாடி ரேட்டை பேசிக்கங்க.
என்னங்க எல்லா யூடியூபர்ஸ்க்கும் நாங்க குடுக்கறது தாங்க, உங்களுக்கு என்ன தனியாவா குறைச்சா கொடுக்க போறோம்? ஓகேவா? ஒரு ஒன்றரை என்னம்மா
இரு இருந்தாலும் எவ்வளவு குடுக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா எங்களுக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும்.
இல்லங்க, ஒன்றரை நிமிஷம் தான் நீங்க இன்ஸ்டால ரீல்ஸ் பண்ண போறீங்க.
ஆமா.
அந்த இன்ஸ்டா ரீல்ஸுக்கு நீங்க விளம்பரம் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா, ஒரு கண்டென்ட்டோ ஒரு டான்ஸோ ஏதோ ஒண்ணு நீங்க பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு ரூபா பேமெண்ட் எழுதிருக்கோங்க.
ஏங்க ஆயிரத்தி முந்நூறு ரூபாயா?
ம் ம்
நாங்க ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியுமா உங்களுக்கு? ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இதெல்லாம் கட்டுப்படி ஆகாதுங்க.
இல்ல நாங்க ப்ராடக்ட் உங்கள்ட்ட கொடுத்துருவோங்க.
அந்த ப்ராடக்ட் வச்சு நாங்க என்ன பண்றோம்? நீங்க கொடுக்குறது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்க போட்டு பார்த்து ரெண்டு பேர் வாங்கினாலும் அவங்களுக்கு டேமேஜ் தானே. அதனால எதையுமே ரிஸ்க் நாங்க தானே எடுக்கணும். நீங்க கொடுத்துட்டு போயிருவீங்க, அதை நாங்க போட்டு காமிச்ச உடனே நாலு பேர் நம்பி வாங்கி போடுவாங்க. வாங்கினவங்களுக்கு என்ன ஆகுதுங்கிறது அப்பாற்பட்ட விஷயம், எங்களுக்கு என்ன ஆகுதுங்கிறத நான் சொல்றேன். உங்ககிட்ட நீங்க கொடுக்க போற அந்த ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் வெளியில தெரியாது. அவங்க ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் வாங்குறோம்னு நினைச்சுக்கிட்டு டாக்ஸ் அடைக்க சொல்லி வந்துரும் வருஷம் வருஷம். அது இல்லாம இதை போடுறதுக்கு முன்னாடி எங்க மூஞ்சில என்னென்ன பருவம் போகுதுன்னு தெரியாது. இதெல்லாம் மறைச்சு தானே நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கு பத்து ரூபா கிடைக்குது, நம்ம லைஃப்ல உங்களுக்கு பத்து ரூபா கிடைக்கணுமேனு.
மேடம் நாங்க அப்படி இல்ல, நாங்க குட் ப்ராடக்டா தான் மேடம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ, நல்ல ப்ராடக்ட்னா ஓகே தான். சும்மா லோக்கல் ப்ராடக்ட் எல்லாம் நிறைய இருக்குது. அதை நம்பி நம்ம இப்ப காசுக்கு ஆசைப்பட்டு கஷ்டத்தை நினைச்சுக்கிட்டு ப்ரொமோஷன் பண்ணி போடுறோம். ஆஹ் அப்புறம் அதை விட்டு மக்கள் ரொம்ப பாதிக்கிறாங்களேங்கிறதுக்கு சொல்ல வர்றேன். நம்ம செய்யற செயல் மக்களை பாதிக்க கூடாது.
அப்படி இருந்தாக்கும் நீ முதல்ல ரீல்ஸ் போடுறதுக்கு நிறுத்தணும். இல்ல இல்ல இல்ல, ஆஹ் இந்த மாதிரி விளம்பரம் பண்றதை நிறுத்திடணும் அப்படின்னு சொல்ல சொல்ல வந்தேன்.
எங்களை பார்த்து யாரும் பயந்ததெல்லாம் கிடையாது, பாத்துக்கிட்டே இருந்திருக்கதையும் செய்யறாங்க.
ஆஹ் தூங்கும் போது பாப்பாங்க போல இருக்கு. சரி, அடுத்து இந்த சோப்பு விளம்பரம் ஒரு ஹோல்டுல போட்டு வச்சுப்போம். ம் அடுத்து நம்ம என்ன விளம்பரம்னா இன்னொரு விளம்பரம் ஒரு
ஆமா, சோப்பு விளம்பரம் நல்லது இல்ல, வேற விளம்பரத்தை சொல்லுவோம்.
இன்னொரு விளம்பரம் கேட்டிருக்காங்க, ஃபேர்னஸ் கிரீம்.
அது ஃபேர்னஸா இல்லாதவங்கள்ட்ட கொடுக்கணும். நாங்க ஆல்ரெடி ஃபேர்னஸா தானே இருக்கோம்.
அதான் மேடம், ஃபேர்னஸா இருக்கிறவங்களுக்கு காமிச்சாதான் அது பாக்குறவங்களுக்கு ஒரு ஆசை வரும் வாங்குறதுக்கு.
ஓ, அப்படி.
அதனாலதான் உங்களை மாதிரி ஆளுகளை நாங்க தேடி வர்றோம்.
சரி சரி, முடிவு பண்ணிட்டீங்க நீங்களே மனசுக்குள்ள என்ன கிரீம்னு சொல்லி அமௌண்ட்டையும் சேர்த்து சொல்லுங்க.
ம் ம் சாதாரணமா நாங்க எல்லா யூடியூபர்ஸுக்கும் கொடுக்கறது எண்ணூறு ரூபா ஒரு வீடியோக்கு கொடுப்போம். உங்களுக்கு இருநூறு ரூபா சேர்த்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துடுறோம் மேடம்.
இந்த பாருங்க, என் வெயிட் தெரியாம நீங்க காசு போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன ஒரு எழுபது கிலோ இருப்பீங்களா?
நீங்க ஆள் வெயிட்ட சொல்லாதீங்க, என்னோட ரேஞ்ச் தெரியாம நீங்க புரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
உங்க ரேஞ்சு தான் வந்தோன்னே பாத்துட்டோமே நாங்க.
இந்த பாருங்க, நீங்க எப்படி பேமெண்ட் பேசுறீங்களா என்ன கரெக்டா?
ம் சரிங்க, எங்க ஓனர் யூடியூபர்ஸ பார்த்து பேசிட்டு வாங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் இன்ன யூடியூபர்ஸ்னு சொல்ல கிடையாது. நானா ஒரு நாலஞ்சு யூடியூபர்ஸ் தேடி பார்க்கும்போது போன்ல கொஞ்சம் பிரைட்டா நல்லா தெரிஞ்ச ஒரு யூடியூபர் மாதிரி இருந்தீங்க.
இந்த பாருங்க, எல்லா யூடியூபரும் நல்லா பிரைட்டா தெரியும்.
அது
நானும் முன்னாடி பெரிய லைட் வச்சிருப்பாங்க. நாங்கெல்லாம் லைட் இல்லாம எடுக்கிற ஃபேமிலி தெரியுமா?
இப்ப கூட பாருங்க, நிறைய பேர் விளக்கு வச்சு பாத்துக்கிட்டு இருப்பாங்க நம்மள, வெளிச்சத்துல தெரியாம.
ஓஹோ ஹோ ஹோ.
உம்
இருந்தாலும் நீங்க சார ஒரு எட்டு கூப்பிட்டீங்கன்னா அவர்கிட்ட நான் பேமெண்ட்ட பேசிடுவேன். அவர் ஒரு அன்பான ஆள் மாதிரி தெரியுது.
அந்த மோர் இங்க இல்லைங்க. நான் தான் சொன்னேன்ல, ஆறு மணி ஆனா கடை வீதிக்கு போயிருவாருன்னு.
ஓ
எட்டரைக்கிட்டே அவரை பார்க்க முடியும். ஆஹ் அதுவும் அவர் என்னைய மாதிரி சூதானமா பேச மாட்டாரு, எங்க பார்த்தாலும் அமைதியாவே இருப்பாரு.
என்ன சரி மேடம், இந்த ஆயிரம் ரூபாய் போட்டுக்கிட்டுங்களா ஃபேர்னஸ் கிரீமுக்கு?
ஏங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டுக்கோங்க, ஆயிரம் ரூபாய் ரொம்ப சீப்பா இருக்கு. நமக்குன்னு ஒரு வெயிட் இருக்குல்லங்க, அதுக்கு எத்த பய மெயின்டைன் பண்ணணும்ல. ரெண்டாயிரம் போட்டுக்கோங்க. ஆனா வெளியில சொல்லும் போது அவங்களுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்னு பெருசா சொல்லணும். ரெண்டாயிரம் எங்களுக்கு கொடுப்பேன்னு சீப்பெல்லாம் சொல்லக்கூடாது. எங்களுக்குன்னு ஒரு மவுஸ் இருக்குது.
ம் சரி ஓகே, ஃபேர்னஸ் கிரீமுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் எழுதிக்கிறேன். ஆனா நான் எழுதிக்கிறேன், நீங்க வந்து கொஞ்சம் பிரைட்டா லைட் கீட் எல்லாம் வச்சு நீங்க வீடியோ எடுத்து கொடுத்துடணும்.
இந்த பாருங்க, நீங்க குடுக்குற அந்த ரெண்டாயிரம் ரூபாய் அந்த சுத்தி லைட்டுக்கே சரியா போயிரும். அப்புறம் என்னத்த நாங்க மிச்சம் வைக்க, தொண்டை கிளிய பேசி நடிக்கணும். அது வேற இத்தனை பட்ஜெட்டுக்குள்ள இத்தனையும் கொண்டு வந்து உள்ள கொடுக்கணுங்கிறீங்க. அதுவும் பேசி மனப்பாடம் பண்ணணும்ல, முடியுமா அவ்வளவு சீக்கிரம்? கொஞ்சம் ஆஹ்
நீங்க மனப்பாடம் பண்ண வேண்டாம், ஒண்ணும் பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் நீங்க உங்க ஃபேர்னஸ் கிரீமை போட்டுக்கிட்டு முகத்தை கேமரா கிட்ட நில்லுங்க.
ஆஹ்
கொஞ்ச நேரம் கழிச்சு கழுவிட்டு வந்து நேச்சுரலாவே நில்லுங்க, எல்லாம் சரியா போயிரும்.
ஆஹ் என்னது சேனல் இழுத்து மூடிடுவாங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்குங்க.
சரி சரி, நல்ல மனசுக்கு நல்லா இருப்பீங்க.
ம் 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 ஆமா ரைட்டு. இன்னும் இதுக்கு எங்க ஓனர் கிட்ட போய் எம்பிட்டு பேச்சு வாங்க போறோம்னா எனக்கு தான் தெரியும்.
ஆஹ்
ஆமா மேடம், இதுக்கு முன்னாடி நீங்க ப்ரொமோஷன் பண்ணிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி நாங்க பண்ண வேண்டாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நேரங்காலம் சரியில்லை, ஏதோ எங்களை போட்டு பார்த்தது, அதனால சரி பண்ணி பாப்போம், தப்பு இல்லையேன்னு தோணுச்சு.
ம்
அத பாத்தீங்கன்னா இன்ஸ்டால ஒரே ப்ரமோஷன் தான் வந்துகிட்டு இருக்குது.
வருது. நீங்க பண்ணிருக்கீங்களா?
பேமெண்ட சொன்ன உடனே அவங்க திருப்பி வர மாட்டேங்கிறாங்களே.
அந்த லிஸ்ட்ல இதுவும் போயிரும்னு நினைக்கிறேன். சரி ரைட்டு, ஃபேர்னஸ் கிரீமுக்கு ரெண்டாயிரம் போட்டாச்சு. அடுத்து
டொயின் டொயின்னு மெசேஜ் வருதுங்க. இப்போ ப்ரொமோஷனுக்கு ஏதோ வந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரி சீப்பான விலைக்கு சொல்லியிருந்தேன்னா இஷ்டம் போல நானும் பண்ணிருப்பேன். கொஞ்சம் விலைய கூட்டி சொன்னதுனாலதான் உன்னையும் காணும்னு நினைக்கிறேன்.
விலையே கூட்டி சொல்றீங்களா?
ஆஹ் எப்படி செய்யணுமா வேண்டாமா?
ஆஹ் இல்ல செய்யணும் செய்யணும் செய்யணும்.
அப்ப எழுதிக்கங்க.
ரெடி, எழுதிட்டேன் மேடம். நீங்க சொன்ன அதே ரெண்டாயிரத்து ப்ரொமோஷனுக்கு நான் போட்டுட்டேன்.
போட்டுட்டீங்களா? சரி சரி.
ஆமா ஆமா ஆமா. இந்த இருங்க, ஆரி ஒர்க் பண்ணி சாரி இது பிளவுஸ் இதெல்லாம் டிசைன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம்.
சரி.
அதுக்கு மட்டும் தயவு செஞ்சு ப்ராடக்ட் மட்டும் வாங்கிக்கங்க, விளம்பரம் பண்ணி கொடுத்துருங்க, பணம் எதிர்பார்க்காதீங்க.
ஏங்க ப்ராடக்ட மட்டும் வாங்கிக்கிட்டு நாங்களும் போட்டு முதுக காமிக்கணும், கையை காமிக்கணும், இது வாய் வலிக்க இப்படி பேசணும். என்னங்க நீங்க ஆரி ஒர்க் பண்றது ரொம்ப கஷ்டம் தான், நான் ஒத்துக்கிறேன், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல.
உம்
அந்த இது கூட ஒரு ரெண்டாயிரத்தை சேர்த்து கொடுத்தீங்கன்னா நாங்க ப்ரொமோஷன் பண்ண எங்களுக்கு கத்தி பேசுறதுக்கு ஒரு பெனிஃபிட்டா இருக்கும்ல. எங்களையும் பார்த்தா பாமல்லையில கத்தணும், எடிட் பண்ணணும், நிக்கணும், இதெல்லாம் இருக்குல்லங்க.
என்னங்க கத்தணும் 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 சொல்லிருக்கீங்க, என்னமோ மத்த நேரமெல்லாம் வாயை மூடிக்கிட்டே இருக்கிற மாதிரி விளம்பரத்தை ஆன் பண்ணும்போது தான் நீங்க கத்துற மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க.
அப்படி இல்லைங்க, நீங்க இப்ப கஷ்டப்பட்டு ஆரி ஒர்க் பண்ணி எங்களுக்கு கொடுக்குறீங்க, நாங்க அதை போட்டு காமிக்கிறோம், அது உங்க சந்தோஷத்துக்கு.
ஆமா ஆமா.
எங்க சந்தோஷம்னு ஒண்ணு இருக்குல்ல. இந்த ஆரி ஒர்க் நல்லா இருக்குங்க, இது இந்த பேஜ்ல போட்டிருக்காங்க, இவங்க செய்யறாங்க, அந்த பேஜை டேக் பண்ணிருக்கோங்க, இது எவ்வளவு நுணுக்கா வச்சு செஞ்சிருக்காங்க பாருங்கன்னு இப்ப பேசுனதுக்கே பாருங்க.
ஐயோ
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
தொண்டையெல்லாம் வலிக்குதுங்க. இது பேசுனதோட பத்தாதுங்க, பாயிண்ட் பாயிண்டா எடிட் பண்ணணுங்க உட்காந்து.
ஆ
அதுக்கு ஒரு மியூசிக்கை தூக்கி போடணுங்க.
ஓ
இதை எடிட் பண்ணி நாங்க இன்ஸ்டாவில விடும்போது ஏதாவது ஒரு நோட்டிபிகேஷன் வருங்க.
நோட்டிபிகேஷன் நோட்டிபிகேஷனா?
நோட்டிபிகேஷன்
சரி ஆத்தா,
இவ்வளவு ரிஸ்க் இருக்குங்க. போனா போதும், உங்களுக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய போடுங்க.
உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம்.
இந்த இருக்கேன், அதுக்கு மேல ஒண்ணும் குறைக்க முடியாது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல பத்து பைசா குறைக்க மாட்டேன் நானு. வேலைக்கு போனா கூட ரெண்டாயிரம் ரூபாய் பாத்துட்டு போயிருவேன்.
வேலைக்கு போக வேண்டியதானே மேடம்? முந்நூறு ரூபா போட்டுக்கோங்க மேடம். முந்நூறு ரூபா.
ஆரி ஒர்க்கெல்லாம் வேண்டாம், அது வேற உடம்பெல்லாம் குத்துது.
ம் குத்துதா?
ஆமா, சில பேர் நல்லா முடிச்சு போட்டுறாங்க, சில பேர் முடிச்ச நீட்டி நீட்டி போட்டு உடம்பெல்லாம் குத்திக்கிட்டு கிடக்குது.
இவங்க நடிக்கலன்னு அதை பத்தி இம்புட்டு தான் சொல்றாங்க. இப்ப ஆரி ஒர்க்கு வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், நீங்க கொடுக்குற முந்நூறு ஆயிரத்தி ஐநூறு ரூபா தந்தீங்கன்னா நான் போட்டு போறேன். எப்படி சௌரியம்? ஆயிரத்தி ஐநூறு ரூபா எப்படி?
அதை நான் எங்க முதலாளிகிட்ட கேட்டுட்டு சொல்றேன் மேடம்.
ஆஹ் கேளுங்க கேளுங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் மேடம், நல்ல ஒரு புரோட்டீன் பவுடர்.
என்ன
அந்த புரோட்டீன் பவுடரை நீங்க வந்து சாப்பிட்டு நாங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இதை சாப்பிட்டனாலதான் நாங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விளம்பரம் பண்ணி கொடுக்கணும்.
இருக்கிற புரோட்டீனை தின்னுட்டு உள்ள புரோட்டீன் போயிருமோன்னு பயமா இருக்கே.
இப்படி எல்லாம் போற மாதிரி நாங்க தயாரிப்போமா மேடம்?
நீங்க கொடுக்குற ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு ஆசைப்பட்டு நாங்க வாயை பொளந்து ப்ரொமோஷன் பண்ணி போடுறோம். பண்ணுனதுக்கு அப்புறம் வர்ற விளைவு நாங்கள்ல சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்.
மூவாயிரமா?
உம்
இதுக்கு மூவாயிரம் நீங்களும் டக்குன்னு பேர் வச்சுட்டீங்களா?
ஐயோ,
இங்க பாருங்க, இந்த எந்த ப்ராடக்ட்டுக்கும் யூடியூபர் சாந்தா லாயக்கு இல்ல.
அப்படி நீங்க தீர்மானிக்கப்படாது. உங்க பொருள் நான் செய்யக்கூடிய ஒரு கரெக்டா இருக்கிறதா நான் தான் தீர்மானிக்கணும்.
இல்லங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு விளம்பரத்தை நான் சொல்ல வர்றேன்னு சொன்னேன்.
அப்படி இந்த புரோட்டீன் பொடியெல்லாம் எனக்கு வேண்டாங்க, எனக்கு செட் ஆகாது. அது இங்கிலீஷ்ல வேற பேசணுமாங்க, அது மொத்தம் வராது, விட்டுருங்க. நீங்க நமக்கு ஏத்த மாதிரி இந்த டிவி, வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி கடைகள் இருந்தா சொல்லுங்க. நான் வந்து என் புருஷனை கூட்டிகிட்டு வந்து நின்று செஞ்சுட்டு போயிடுறேன்.
அது இல்ல மேடம், நல்ல ஒரு கேமிங் ஆப் இருக்குது.
ஏங்க என் குடும்பத்துல எதுக்கு அடுப்பெரியுதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஏன் மேடம்?
சும்மா வேலை தர்றேன், ஃப்ரீயா வேலை தர்றேங்கிறீங்க. உள்ள வந்த உடனே நூத்தி ஒரு ரூபா அடங்குங்கிறீங்க, ஐம்பது ரூபா அடங்குங்கிறீங்க, பத்து ரூபா அடங்குங்கிறீங்க. அப்ப காசு யாருக்கு போகுது? வேலைக்கு சேர்றவங்களுக்கு தான் போகுது. இது தேவையா? அந்த நூத்தம்பது ரூபா இருந்தா அவங்க அன்னைக்கு வீட்டு செலவை பார்த்துட்டு போயிருவாங்க.
அது வேலை இல்ல மேடம், அது விளையாட்டு.
ஆஹ் விளையாட்டு. என் பிள்ளைங்க வீட்டுல இங்க விளையாடுறத வச்சு இம்சை தாங்க முடியல, சுட்டுக்கிட்டு திரியுறாங்க.
ஆஹ்
அந்த விளையாட்டுக்கே பொறுக்க முடியலையே. நீங்க கேமிங் ஆப்புக்கு விளையாட கூப்பிடுறீங்களே, அவங்க குடும்பத்து சூழ்நிலையில யோசிச்சு பாக்குறீங்களா? கொஞ்சம் கூட தட்டுப்படாம இப்படி வந்து என்கிட்டயும் கேக்குறீங்களே. இந்த மானங்கட்ட ப்ரொமோஷன் எல்லாம் நான் பண்ணுவேன் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா நீங்க? இந்த விளையாட்டு ப்ரொமோஷன் எல்லாம் பண்ண மாட்டேன், விட்டுருங்க. அடுத்ததுக்கு வாங்க.
இன்னும் அடுத்தது ஒண்ணுமே இல்ல மேடம்.
ஆஹ்
நீங்க முதல்ல ரீல்ஸ் போடுறதை நிப்பாட்டிட்டீங்கன்னா விளம்பரத்துக்கு உங்களுக்கு நாங்க கேட்கவும் மாட்டோம். நீங்க வந்து விளம்பரம் பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியமும் வராது எங்களுக்கு.
இந்த பாருங்க, சில பேருக்கு சில ரூல்ஸ்னு ஒண்ணு இருக்கு.
ம்
நம்ம செய்யற ஒரு செயல் மத்தவங்களை பாதிக்காம இருந்தா எந்த செயலும் செய்யலாம். நம்ம செய்யற செயல் நம்மளையும் பாதிக்க கூடாது, மத்தவங்களையும் பாதிக்க கூடாது.
புரியுதா?
வார்த்தையை நாங்க அங்கிட்டு சொல்லட்டுமா?
எப்படிங்க?
நம்ம செய்யற செயல் மத்தவங்களை பாதிக்காம இருக்கணும்னா தயவு செஞ்சு இனிமே நீங்க கிட்டத்துல வந்து ரீல்ஸ் போடாதீங்க.
நீங்க எதுக்கு எட்டிக்கிட்டு பாக்குறீங்க? புடிச்சவங்க பாத்துட்டு போட்டோம். எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா என்னை புடிச்சவங்க?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
ஐயோ, இல்லாத வசனம் வச்சு வந்த வருமானத்தையும் கழட்டி விட்டேனே. சோப்பாவது கிடைச்சிருக்கும், அதுவும் போச்சு. அட ஆரி ஒரு கொத்த பிளவுஸ் கிடைச்சிருக்கும், அதுவும் போச்சு. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டா இப்படித்தே உள்ளதும் போகும்னு சொல்லுவாங்க. போச்சு.